முடிச்சந்த ஒரே கேக்குற சொல்ற மறுபடியும் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தீவிரமான இந்துத்துவாதி யாராவது அதிமுக நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜஸ்டிஸ் ஜே எஸ் வர்மா உச்ச நீதிமன்றம் ஹிந்துத்துவாவை பத்தி ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துர்க்காங்க அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்பை இன்னும் யாரும் இல்ல லாஸ்ட் ஸ்டாண்டிங் வெர்டิค ஆன் ஹிந்துத்துவா हिंदुत्व 1995 ராமஜித் மலானி போன்ற மனிதர்கள் ஒரு பக்கம் hadir சிவசேனா என்ன கேஸ்னா हिंदुत्वனா என்ன ஒரு தலைவர் தேர்தல் களத்துல हिंदुत्वானு சொன்னா அது மத பிரச்சாரமா இல்லையா हिंदुत्वான ஒரு மதமா हिंदुत्वான இந்துவா இதுதான் கே இது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு சரித்திர தீர்ப்பு கொடுக்கிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அத ஏடிஎம்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு முறை அதை டவுன்லோடு பண்ணி படிக்கணும் ஹிந்துத்துவம் என்பது மதம் சார்ந்தது கிடையாது இட்ஸ் அ வே ஆஃப் லைஃப் அது வாழ்வியல் முறை இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் இந்த மண்ணில பன்னிரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருபதாயிரம் ஆண்டுகளாக நாம் எப்படி வாழ்ந்திருக்கின்றோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய உணர்வு ஹிந்துத்துவம்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஹிந்துத்துவாவை பத்தி அதுதான் இன்னைக்கு பைபிள் அதான் குரான் அதான் பகவத்கீதை அதை வச்சு தான் நான் பேச முடியும் ஹிந்துத்துவா என்னை பொறுத்த வரைக்கும் ஆனால் உங்கள் என்ன நல்ல கேள்வி ஏன் ஹிந்துத்துவா எல்லாரையும் மரவடைக்கும் இன்னைக்கு நான் ஜெயலலிதாமாவை பத்தி சொல்ற கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா எம்பியா டெல்லியில இருக்கிறாங்க அப்ப பாராளுமன்றத்தில் ஜெயலலிதாமா பேசுறாங்க ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபது எடுக்கப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசிய ஒரு தலைவர் செல்வி ஜெயலலிதா அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்டாண்ட கேளுங்க முன்னூத்தி எழுபதை பத்தி ஸ்டாண்ட் என்ன ராமர் கோவிலை பத்தி அம்மா ஜெயலலிதா அவர்கள் நேஷனல் இன்டெகிரேஷன் கவுன்சில் மீட்டிங் நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா கரசேவை என்பது தவறான வார்த்தை கிடையாது அது பண்ணி கவுன்சில் குறிப்பாக இந்த கர சேவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்திய பிரதேசம் ஹிமாச்சல பிரதேசம் ராஜஸ்தான் இந்த பாபரி மசித்துக்காக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பண்றத நான் கடுமையாக எதிர்க்கின்றேன் அப்படின்னு ஜெயலலிதா இன்டெகிரேஷன் கவுன்சிலில் பேசியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல செல்வி ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுக தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டும் அதனுடைய நிறைவு விழா சென்னையில நேஷனல் அவேக்கனிங் மீட்டிங்க்கு எல் கே அத்வானி வந்து பங்கேற்கிறாங்க இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான் ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாங்க முட்டி வழி அதனால ராமர் கோயிலுக்கு போக மாட்டேன் இடுப்பு வழி அதனால போக மாட்டேன் அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க இட் இஸ் வெரி மச் நெசசரி ஃபார் அ மல்டி ரிலிஜியஸ் கண்ட்ரி லைக் இந்தியா ரெண்டரிங் ஈக்குவாலிட்டி டு ஆல் பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறார் கம்பேர் பண்ண ராமசேத்து ராமசேத்துவை பத்தி மார்ச் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசு கிட்ட சொல்றாங்க இந்த ராமர் பாலத்தை ஒரு நேஷனல் மானுமெண்டா நீங்க அறிவிங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் இரண்டாயிரத்தி ஏழுல ஜெயலலிதா அம்மா ஃபைல் பண்றாங்க அதுல டியூட்டி கோரின் போர்ட்டஸ் யூனியன் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் ராமர் சேதுவ நேஷனல் மானுமெண்ட் பாரம்பரிய சின்னமா அறிவிங்கிறாங்க ஆனா இன்னைக்கு அசம்பிளியில ஏடிஎம்கே அபிஷியல் ஸ்டாண்ட் என்ன பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சொல்றாங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி இதை முழுமையாக ஆதரிக்குது அதாவது ராம் சேதுவை பொறுத்தவரை அந்த நேஷனல் மானுமெண்ட் வரணும் ஜெயராமன் அவங்க சொல்றாங்க இந்த ப்ராஜெக்ட்டை நாங்க ஸ்டடி பண்ணுவோம் ஸ்டடி பண்ணிட்டு சாதக பாதகத்தை பார்த்து அதன் பிறகு முடிவெடுப்போம் அப்படி அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய கொள்கையிலிருந்து

அலுவலகம் இதே சென்னையில் பயங்கரவாதிகளால் குண்டு வெடித்து தகர்க்கப்பட்ட பொழுது அதை ஜெயலலிதா முழுமையாக கட்டி கொடுப்பதாக சொன்னார்கள் ஆர் எஸ் அதை மறுத்தது நாங்களே மக்கள்கிட்ட பணம் கட்டிக்கிறோம் அரசு கட்டி கொடுக்காது அரசு பணத்திலே ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்தை கட்டி கொடுப்பேன் குறிப்பாக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ஜெயலலிதா இப்ப நீங்க சொல்லுங்க நான் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதி என்று சொல்வதிலே என்ன தவறு